Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாரம்பரியமான கிராமத்து ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மணத்தக்காளி கீரையை வச்சு செய்யக்கூடிய தண்ணி சாறும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான வாழைக்காய் வறுவல் ரெண்டுமே எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இந்த தண்ணி சாறுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். எல்லாருமே சாப்பிடலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அல்சர், வாய்ப்புண், வயிற்றுப்புண், அதே மாதிரி உடலில் ரொம்ப சூடு இருக்கிறவங்க இந்த ரெசிபியை அடிக்கடி எடுத்து சாப்பிட்லாங்க. அது வந்து சீக்கிரம் குணமாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சாப்பிட்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை இல்லை மாதத்துக்கு ஒரு 3 தடவை செஞ்சு சாப்பிடுங்க. சப்போஸ் உங்களுக்கு மணத்தக்காளி கீரை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இதே ரெசிபியை நீங்கள் முருங்கைக்கீரையிலையும் செய்யலாம். நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபிங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த தண்ணிச்சாறும் வாழைக்காய் வறுவலும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ மணத்தக்காளி தண்ணி சாறு செய்கிறதுக்கு ஒரு கட்டு கீரை வீட்டில் வந்து பறிச்சது தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். கடையில் வாங்கினீங்கன்னா சின்ன கட்டாக ஒரு கட்டு எடுத்தால் போதும். இப்போ இதை ஆயறதை பற்றி சொல்லிடுறேன், பிகினர்ஸ்க்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கீரையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ரெசிபிக்கு கீரையை மட்டும்தான் எடுக்கணும், தண்டி பகுதி எடுக்கக்கூடாது. அடுத்ததாக அதில் வந்து பூ இருக்கும் பார்த்திங்களா, பூ, சில டைம் காய் பழம் இருக்குது, அதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கோங்க. அதில் முக்கியமாக மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது, அதை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இந்த தண்டு பகுதி போட்டிங்கன்னா சீக்கிரம் வேகாது, அதனால தான் போட வேணாம்னு சொல்கிறேன். இப்போ கீரை ஆஞ்சதுக்கப்புறம் அளவு பாருங்கள். உங்கள் கைப்பிடியால் அந்த டைட்டாக எடுத்து பிடிச்சிங்கன்னா ஒரு கைப்பிடி இருந்தால் போதும். இந்த அளவுக்கு கீரையில் 5லேருந்து 7 பேர் தாராளமாக சாப்பிட்ற மாதிரி தண்ணிச்சாறு செய்யலாங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டு ஒன்றும் பாதியமாக நறுக்கிக்கோங்க. இப்போ இந்த தண்ணிச்சாறுக்கு முக்கியமாக தேவைப்படுறது அரிசி களைஞ்ச தண்ணி. சாப்பாட்டுக்கு அரிசியை ஊற வைப்போம் பார்த்தீங்களா, எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் இன்றைக்கி வந்து சாம அரிசி எடுத்துருக்கிறேன். முதல்ல 2-3 தடவை கழுவி கீழே ஊற்றிருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து வடிக்கிறதுக்கு ஊற வைப்போம் பார்த்தீங்களா, அந்த ஊற வச்ச தண்ணியை ஒரு மெஷரிங் கப்பில் 2 கப்பு, அதாவது 400 ml எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த கழனிச்சாறு இல்லாமல் நம்ம இந்த தண்ணிச்சாறுக்குன்னு பார்த்திங்கன்னா தேங்காய் பால் செய்யணும். அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபிக்குன்னு பார்த்திங்கன்னா சின்ன மூடி தேங்காவாக இருந்தால் 2 மூடி எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒரு மூடி போதும். இப்போ இதுக்கு வந்து நல்லா கெட்டியாக தான் பால் எடுக்கணும். அதனால் முதல்ல வெது வெதுப்பான தண்ணி அரை கப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எப்போதும் நம்ம பால் எடுப்போம் பார்த்திங்களா, அதே மாதிரி மிக்சியில் அரைச்சி வடித்து எடுத்துக்கோங்க.
சப்போஸ் நீங்கள் வந்து வடித்ததுக்கப்புறமா அந்த சக்கையில் தேங்காய் பால் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி பால் எடுத்துக்கோங்க. நான் வந்து முதல் பால் மட்டும்தான் எடுத்துக்க போகிறேன். ரொம்பவும் தண்ணியாயிடுச்சு அப்படின்னா தண்ணிச்சாறு தண்ணியாக இருக்கும், நீத்து போன மாதிரி, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா 1.25 கப் அளவுக்கு தேங்காய் பாலும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம தண்ணிச்சாறு செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ அதை செய்யறதுக்காக எண்ணெய் 1லேருந்து 1.25 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இந்த வெந்தயம் லைட்டாக பொரிய ஆரம்பிக்கிற சமயத்தில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணிச்சாறு நம்ம வாய்ப்புண் வயிற்று புண்ணுக்காக தான் செய்கிறோம். அதனால் காரம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. முழு மிளகா ஒரு 8லேருந்து 10 மிளகும், வத்தல் மிளகா விதை இல்லாமல் வாசத்துக்காக சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப விதையோடு போட்டிங்கன்னா காரம் எடுக்கும். அதனால் 2 மிளகாயை விதை எடுத்து போட்டு செவக்க விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறோங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப ஒரு மருத்துவ குணம் உள்ளது இல்லையா. அதனால் ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். ஒரு 7லேருந்து 8 பல்லு பூண்டையும் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டு வெங்காயம் நல்லா வெந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம கழுவி நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக நறுக்கிற வேணா கசப்புத்தன்மை உங்களுக்கு அதிகமாக போயிடும். அதனால் ஒரு கீரையை ஒரு 2ஆக நறுக்குனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கீரையெல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, மிதமான தீயில வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீரை நல்லா சுருங்கி வதங்கி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டு வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கலந்து விட்டால் போதும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கழுவி எடுத்து வச்சிருக்கிற அரிசி கழுவுன தண்ணியை மட்டும் முதல்ல சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த கீரையை ஒரு மிதமான தீயில வேக விடுங்க. முக்கியமாக கீரை வேக வைக்கிறப்ப மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சிங்கன்னா நிறம் மாறிடும். அதே மாதிரி ரொம்ப நேரமும் வேக வைக்கக்கூடாது. மேக்ஸிமம் 7லேருந்து 10 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட் அப்படின்னா ஒரு 3/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷமாக கீரை வெந்துக்கிட்டு இருக்குது. எடுத்து பாருங்கள் கீரை வெந்துருச்சான்னு. நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் கடைசியாக தேங்காய் பால் சேர்க்கணும். தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பு தீயை மீடியமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி லோவில் வச்சு கலந்துக்கிட்டே இருங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். மண் சட்டி அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி செராமிக் பாத்திரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேயே சூடு இருக்கும். அதனால் ரொம்ப நேரம் கொதிச்சு அப்படின்னா திரிஞ்சு போயிடும். நீங்கள் எந்த பாத்திரத்தாக இருந்தாலும் கலந்துக்கிட்டே அந்த பால் சூடேற அளவுக்கு மட்டும் அடுப்பில் வச்சுருங்க, கொதிக்க விடாதீங்க.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான தண்ணிச்சாறு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். பசங்களுக்கு கீரை பிடிக்காது அப்படின்னா இதை வடித்து நீங்கள் சூப்பாகவும் கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தண்ணிச்சாறுக்கு ஒரு வாழைக்காய் வறுவல் நல்ல ஒரு காம்பினேஷனுங்க. இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. அதே அளவு 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே இந்த வாழைக்காய் வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு 1லேருந்து 1.25 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. டேபிள் சால்ட்டுனா பாதி போட்டால் போதும். இப்போ இதை மிக்சியில் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது, நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இப்போ இதை போட்டு ஒரு சுற்று மட்டும் சுற்று விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி செய்ய போகிற வாழைக்காய் வறுவலுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 வாழைக்காய் மீடியம் சைஸில், அதாவது 200 கிராம் அளவுக்கு வாழைக்காயை தோலை சீவிட்டு இந்த மாதிரி பொடுசாக நறுக்கி வச்சுக்கோங்க. வேணும்னா நீங்கள் வட்டமட்டமாக கூட நறுக்கிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதை வறுக்கிறதுக்காக நல்ல ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 1லேருந்து 1.25 டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதை தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை மட்டும் போதும். இப்போ அது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்பே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வாழைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வாழைக்காய் போட்டதுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம் முதல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா விழுதை சேர்த்துக்கலாம். மசாலா விழுது போடுறப்ப முக்கியமாக தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ இது எல்லாமே போட்டு நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு கலந்து வந்ததுக்கப்புறமா அடுப்பு தீயை மீடியமாக வச்சு மூடி வச்சு வேக விடுங்க. தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினா குழ குழன்னு ஆகிடும். இடையில இடையில கலந்து விட்டு வேக விடுங்க. ரொம்ப அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டு கூட நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுருந்தேன். ஒரே ஒரு தடவை மட்டும் வதக்கி விட்டுருந்தேன். லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து விட்டு எடுத்து விட்டு கலந்திங்கன்னா நல்லா வெந்துடும். நீங்கள் குழஞ்சும் போகாது. இப்போ முதல்ல ஒரு வாழைக்காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பாருங்கள். வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு அப்படின்னா திறந்தே வச்சு அந்த வாழைக்காய் கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இனிமேல் மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ என்னோடது வெந்துருச்சு. இப்போ திறந்தே வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் இப்போ மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த தண்ணிச்சாருக்கும் சரி, ரசம் சாதம் தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த மணத்தக்காளி தண்ணிச்சாறு, அதே மாதிரி வாழைக்காய் வறுவல் ரெண்டுமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.